அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினர் இருபத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த வழக்கு வந்து யார் போட்டிருக்கா அப்படின்னா வருண்குமார் அப்படிங்கிற அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து என் குடும்பத்தை தவறாக பேசிட்டாங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ரெண்டு பேர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து பதிவு பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து அப்படி பேச தூண்டதா அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman மேலே, Saattai Duraimurugan மேலே, இடும்பவன கார்த்தி மேலே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து இருபத்தஞ்சி பேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்கள். அதாவது இவங்க அப்படி என்ன பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியல. அது இந்த மாதிரி இவர் வந்து ஒன்று சொல்லி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்கார் இல்லையா வருண்குமார் அவர்கள், அவருக்கு வந்து பதில் தான் சொல்லியிருக்காங்க. அப்படி பதிலே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கழுத்தை நெரிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நெரிச்சு வச்சுருக்காரு. இதில் நிறையா பேர் பாருங்கள், இந்த புலிக்குட்டி அப்படிங்கிறவர், அப்புறம் இந்த இளவேனில் அப்படிங்கிறவங்க, ஜெயா வெங்கட்டு, பேபி அப்படிங்கிற ஐடி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீநிதி, என்டிகே சீனிவாசன், இவங்கெல்லாம் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது வரையுமே வந்து அதை எடுத்து, அதாவது என்ன எழுதுனாங்க அப்படிங்கிற வரையுமே எடுத்து அதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக பதிவு பண்ணி வந்து கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இந்த கேஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினர் வந்து நார்மலாக இதில் வந்து எந்த கெட்ட வார்த்தையோ பெருசாக ஆபாசம் எதுவுமே பேசலை. விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அந்த விமர்சனமே வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கைது பண்ணி தூக்கி போடுறாங்க. என்ன அப்படின்னா இதே மாதிரி தான் திராவிடங்க வந்து அண்ணன் Seeman ஐ பற்றியோ, அண்ணன் Seeman குடும்பத்தை பற்றியோ, அண்ணன் Seeman அறநிறுவன படத்தை போட்டு அண்ணன் Seeman ஓட மனைவி கயல்விழி அவர்கள் வந்து கொச்ச கொச்சையாக வந்து பேசி, அந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை வந்து கொச்ச கொச்சையாக பேசி எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க அண்ணன் Seeman ஐ பற்றி, நாம் தமிழர் கட்சியை பற்றி. அவங்கெல்லாம் பேசலாம், நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படி இதில் இன்னும் பெருசாக பேசுகிற மாதிரி தெரில. ஏதோ ஒன்று பேசிட்டோம் அப்படின்னா அது வந்து என்னென்னா இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினர் மேலே வந்து வழக்கு போட்டு அவங்கள வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினர் வந்து ரொம்ப இதுக்கு மேலே ஜாக்கிரதையாக இருக்கணும். வேறு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரில. ஏன்னா இந்த அதிகாரம் வந்து வலிமையானது. இந்த திமுகவில் வந்து ஆட்சி இருக்கனால அவங்க கஞ்சா கடத்துகிறவங்க, போதைப் பொருள் விற்கிறவங்க, அவங்கள எல்லாமே வந்து விட்டுருவாங்க. யாரை வந்து பிடிப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் ஏதாவது ஒன்று எழுதிட்டா போச்சு. அந்த மாதிரி தான் வந்து முதலமைச்சரை வந்து எழுதினார் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேர்த்த வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து கைது பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி தான் ஏதோ வருண்குமார் அவர்களை வந்து என்னன்னு தெரிலங்க. இந்த போலீஸ்கார் வந்து அந்த போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கார். நான் சாட்டைத்துறன் வந்து கைது பண்ணி அவர் செல்ஃபோன்லேருந்து எல்லாமே வந்துச்சு. இப்போ அதை சொன்னால் கூட நம்ம மேலே வந்து கைது பண்ணுவாங்க. சாட்டைத்துறன் செல்ஃபோன்லேருந்து நான் தான் ஆடியோ வெளியிட்டேன் அப்படின்னு சொல்லி Vimal Oodagam த்தில் விமல் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி கூட கைது பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு எதுக்கு கொம்பு? அதனால் எல்லாருமே இப்போ என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள் எழுதுறது கொஞ்சம் பார்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் கூடுதலாக வந்து அக்கா இவங்க சொன்னதாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, கைதான கண்ணன் திருப்பதியை வந்து கண்மூடித்தனமாக வந்து திருச்சி காவல் காவல் நிலையத்தில் வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமை மீறல். இது வந்து மனித உரிமை மீறல் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. சட்டப்பூர்வமாக வழக்கை சந்திப்பது அதுதான் வந்து காவல்துறையோட அந்த இது. ஆனால் அதை சந்திக்காமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே எல்லாம் வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசனை துணை கொண்டு இவ்வழக்குகளை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங் பொறுப்பாளர். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து வந்துச்சு. சமூக வலைதளங்களில் வந்து எழுதுகிறோம், கொஞ்சம் பார்த்து வந்து எழுதுங்க. திமுக அரசு வந்து ரொம்ப இதாக இருக்குது பேசுகிறது இது பண்ணுறது எல்லாமே. ஏன்னா வந்து இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கே எதிராக நிற்கிதுங்க. தூக்கி ஜெயிலில் போட்டால் அவங்களுக்கு கேட்க ஆள் இல்லை, ஒன்றும் இல்லை, பிஜேபி உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இது பண்ணுவாங்க. காசை கொடுத்து ஆட்சியை பிடிப்பாங்க. அப்போ அவங்க ஆட்சி நடக்கிற தவறுகளை வந்து யாராவது கேட்டாங்க அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம மேலே வந்து இப்படி தான் வந்து கேஸை போட்டு கேஸை போட்டு நம்மளை பூரா வந்து ஒடுக்குவாங்க. ம் சரி ரைட்டு, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இந்த இருபத்தி ரெண்டு பேர்த்தை வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிறத அந்த அவங்க வழக்கை வந்து குவாஷ் பண்ணணும், அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன் இந்த காணொலி வாயிலாக. நன்றி, வணக்கம்.